வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமுங்கிற தலைப்பில் ரொம்ப சிறப்பான யூனிக்கான சில ஆலயங்கள் பற்றிய சிறப்புகளை தொடர்ந்து சொல்லிகிட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஆவுடையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே நைவேத்தியம் என்ன சொல்லி அன்னம் படைப்பார்கள். அப்படி கிடையாது. அங்கே அன்னத்தினை ஆவி நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. ஒரு பாத்திரத்தில் சாதம் பொங்கி கோயிலில் இருக்கிற லிங்கத்திற்கு எதிரில் உள்ள ஒரு கல்லில் கொட்டிவிட்டு சென்று விடுவார்கள். கதவை மூடி விடுவார்கள். அந்த ஆவி தான் சாமிக்கு படையல். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு, மேற்கூரையில் இருபத்தோராயிரத்தி அறநூறு செப்பு ஆணிகள் உள்ளன. இது என்னென்னு பார்த்தோம்னா, மனிதனின் ஒரு நிமிடத்திற்கு மூச்சு விடும் மூச்சுகள் பதினஞ்சு, ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரம் மூச்சு விடுறான். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சு விடுகிறான் அவன். அந்த மூச்சு சுவாசத்தோட எண்ணிக்கை அதை உணர்த்த இந்த கோயிலில் அந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு ஆணிகள் அடித்து அதை நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அதனால் இந்த கோயிலில் ரெண்டு சிறப்பு, ஒன்று ஆவி படைத்தல், இன்னொன்று இந்த செப்பு ஆணிகளோட கணக்கு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.